நேற்றைய தினம் காலமான இளையராஜாவின் மகளின் கடைசி ஆசையை நிறைவேற்றிய நடிகர் அஜித். இறக்கப்போவது தெரிந்தே அஜித்திடம் கடைசி ஆசை பற்றி பேசிய Ilayaraja magal pavatharani. அதாவது சினிமாவில் டாப் இசையமைப்பாளர்களில் ஒருவராக வலம் வருபவர்தான் இசைஞானி Ilayaraja. இவரின் மகள்தான் பிரபல பின்னணி பாடகி pavatharani. 1995ஆம் ஆண்டு Ilayaraja இசையில் வெளியான ராசையா படத்தின் மூலம்தான் pavatharani பாடகியாக அறிமுகமானார். அதன் பிறகு அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, காதலுக்கு மரியாதை, பாரதி, அழகி, ஃப்ரெண்ட்ஸ், ஒருநாள் கனவு, தாமிரபரணி, கோவா, மங்காத்தா, அநேகன், மாநாடு போன்ற படங்களில் pavatharani பல பாடல்களை பாடி லைக்ஸ்களை குவித்திருக்கிறார். மேலும் இவர் அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, மாயநதி போன்ற படங்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். தற்போது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்த பாடகியும் இசையமைப்பாளருமான pavatharani சிகிச்சை பலனின்றி இவரது 47வது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். இவரது மறைவுக்கு திரையுலகினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தான் இறந்து விடுவோம் என்று ஏற்கனவே உணர்ந்து விட்டாராம் pavatharani. அதை அறிந்து இவருடைய கடைசி ஆசைகளை இவரே நிறைவேற்றி வந்துள்ளார். அத்தகைய கடைசி ஆசைகளில் ஒரு ஆசைதான் நடிகர் அஜித்திடம் பேச வேண்டும் என நினைத்தது. நடிகர் அஜித்திடம் வீடியோ கால் மூலமாக இவர் பேசியதாக சொல்லப்படுகிறது. மங்காத்தா படத்தில் இவர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த படம் மூலமாக இவர்களுக்குள் ஒரு நட்பு உருவாகியுள்ளது. அதிலிருந்து அஜித் மீது அலாதியான பிரியமும் இவர் வைத்துள்ளார். இதனாலேயே தான் சாகப்போகிறோம் என்று தெரிந்தவுடன் அஜித்திடம் அரை மணி நேரமாக வீடியோ காலில் பேசியிருக்கிறாராம் pavatharani. மேலும் அஜித் மட்டுமே அல்லாமல் நடிகர் விஜய், ரஜினிகாந்த் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்களிடம் கடைசியாக இவர் பேசியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மங்காத்தா படத்தை இயக்கியது பவதாரணியின் அண்ணனான வெங்கட் பிரபுதான். ஆனாலும் கூட அண்ணனிடம் இந்த படத்தில் பாட வாய்ப்பு கேட்பதை விட நடிகர் அஜித்திடம் உங்கள் படத்தில் ஒரு பாடலாவது பாடிவிட வேண்டும் என்று கேட்டு அந்த வாய்ப்பை பெற்றுள்ளாராம் pavatharani. அந்த அளவுக்கு நடிகர் அஜித் மீது இவருக்கு ஒரு தனி பாசம் இருந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.